மே பதினெட்டாம் ஆண்டு எங்களுடைய தேசிய இனம் எங்களுடைய தமிழ் இனம் அழிக்கப்பட்டது அதை நாங்கள் ஒரு துக்கமர துக்ககரமான நாளாக கொண்டாடுகிறோம் வெற்றி நாளாக உங்களுடைய போர் வீரர்களையும் நாங்கள் மதிக்கிறோம் உங்களுடைய போராட்டத்தை மதிக்கிறோம் எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட உங்களுடைய போர் வீரர் ஒருவரை கூட உடுப்பை கலட்டியோ அல்லது சரணடைந்த ஒரு போர் வீரரை துவக்கா சுட்டோ இந்த வரலாறுகளும் இல்லை அவற்றை நான் சொல்லிக்கொண்டு கொண்டு மிக முக்கியமான விடயத்துக்கு வருகிறேன் என்னவென்றால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பதை தீர்மானிப்பதற்கு நான்கு வைத்தியர்கள் கடந்த நாட்களிலே இந்த மே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே வேலை செய்த வைத்தியர்களே மிக முக்கியமானவர் தங்கமுத்து சத்தியமுதி அவர்கள் ஒரு அந்த நேரங்களிலே இவர் ஒரு இன்டர்நேஷனல் அதாவது வந்து வெளிநாட்டில் இருக்கின்ற சமாதான தொடர்பான ஊடகங்களுக்கு இவர் சொல்லியிருப்பார் ஒரு நாளைக்கு இருநூற்றி இருபத்தி அஞ்சு இருநூற்றி ஐம்பது அஞ்சு பொதுமாதலன் வைத்தியசாலையிலே கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மறுபடியும் பூசாவுக்கு அழைக்கப்பட்டு பூசாவிலே அவர் அங்கே மிகவும் தரமாக கவனிக்கப்பட்டு அதன் பிறகு ஐடிஎன் அல்லது ஐடிஎன் தொலைக்காட்சியிலே அவர் சொல்லியிருப்பார் அங்கே இந்த கொலையும் நடக்கவில்லை அங்கே யாருமே சாகவில்லை மக்கள் இறக்கவே இல்லை எங்களுடைய தமிழ் இனத்தின் ஒரு மிகப்பெரிய கோடாளி என்பது இந்த வைத்தியர் சங்கமுத்து சத்தியமூர்த்தி அவருடைய அந்த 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 எங்களுடைய கொலைகளை செய்த அந்த அரசாங்கம் உங்களுக்கு போது எதிராக இருக்குன்னு அந்த எதிர்கட்சியில் இருக்கிற அரசாங்கம் எங்களுடைய மக்களை ஒன்ற ஒவ்வொன்றொன்ற கொலை கொலை செய்து எங்களை உடுப்பில்லாமல் எங்களுடைய பெண்களை உடுப்பில்லாமல் ரேப் பண்ணி சுட்டு சாக்கொண்ட வரலாறுகள் ஒரு இனப்படுகொலை நடந்த வரலாறுகள் எங்களுடைய உடல்கள் உயிரோடு அப்படியே பில்டோசர் போட்டு மூடப்பட்ட வரலாறுகள் வீடியோக்கள் சேனல் ஃபோவிலே தெளிவாக வந்திருக்கிறது அந்த இனப்படுகொலைக்கு அரசாங்கத்திற்கு சார்பாக நின்றவர் தான் இந்த தங்கமூர்த்தி சத்தியமூர்த்தி எனப்படுகின்ற வைத்தியர் இவர் தொடர்பாக இன்றைய காலையதினம் நான் ஒரு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கேள்வி மூலமான விடைக்கு இவரிடம் நாங்கள் இவரை நீங்கள் அதாவது கடந்த மஹிந்த ராஜபக்சவனுடைய அரசாங்க காலத்திலே இவர் ஒரு போர்ட் சர்டிஃபிகேஷன் இல்லாத ஒரு கன்சல்டன் அல்லாத ஒரு ஆக்டிங் கன்சல்டன் ஒருவரை வரை கபினெட் அரசாங்கம் இப்போது நீங்கள் ஊழல் என்று சொல்லுகின்ற அதே மகிந்த ராஜபக்சனுடைய அரசாங்கம் இவரை ஒரு கபினெட் அமைச்சராக இருந்து கபினெட்டிலே இவருக்கு ஒரு ஸ்பெஷல் புரொவிஷன் எடுத்து பா இருக்கின்ற அந்த எங்களுடைய இனப்படுகொலையை காட்டி கொடுத்ததற்காக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற வடக்கு மாநாணத்தின் போதனா வைத்தியசாலைக்கு சாகும் வரைக்கும் ஒரு போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக நியமித்திருக்கிறது அதன் பின்னர் இவருக்கு தேசத்திற்கு மகுடம் என்று மாதம் பட்டங்கள் சூட்டப்பட்ட அரசாங்கத்தால் எங்களுடைய டயஸ்போராவினுடைய எங்களுடைய இதயமாக இருக்கின்ற தமிழ் மக்களுடைய உறவுகள் வெளிநாட்டில் இருந்து அரசாங்கம் உதவி செய்யவில்லை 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 என்று வெளிநாட்டில் இருந்து அவ்வளவு பணம் கோடான கோடி பணங்களை அந்த ஒரு வைத்தியசாலை நான் ஒரு வைத்தியசாலை அதிகாரி என்ற அடிப்படையில் நிர்வாகி என்ற அடிப்படையில் எனக்கு தெரியும் ஒரு வைத்தியசாலைக்கு வர வரகின்ற பண்ட் அதாவது வரப்படுகின்ற பணம் அந்த வைத்தியசாலையில் நினைத்தவாறெல்லாம் அவர் அங்கே இருக்க டிரெக்டர் பாவிக்க முடியாது அதை அந்த வெல்ஃபேர் சொசைட்டி ஒன்றுக்கு எடுத்து அங்கே ஒவ்வொரு வருடமே அந்த அதற்குரிய அபிவிருத்தி நடவடிக்கைகளை செய்யும் போது அங்க அதுக்கு ஒரு ஒடிட்டி இருக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கும் யாழ்ப்பாண போதன வைத்தியசாலையிலே நடக்கின்ற அபிவிருத்தி குழு கூட்டங்களில் அதாவது அபிவிருத்தி வெல்ஃபேர் சொசைட்டியிலே அல்லது ஹாஸ்பிடல் டெவலப்மெண்ட் சொசைட்டியிலே ஒரு ஆடிட் ரிப்போர்ட் கூட இதுவரைக்குமே எங்களுடைய இன்லாண்ட் ரெவன்யூக்கு அனுப்பப்படவில்லை சோ அவற்றை நான் கேள்வி கேட்ட போதுதான் என்னை இந்த ஜிஎம்ஓ என்று சொல்லப்படுகின்ற இந்த வைத்தியர்களுடைய மாஃபியா என்னை சாபாச்சாரி ஆதார வைத்தியசாலையிலே பதினேழு மில்லியன் ஒரு கோடி எழுபது லட்சம் ரூபாய்க்கு சாவச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு உபகரணங்கள் வேண்டி கொடுத்திருப்பதாக கூறப்பட்டது ஆனால் நான் அங்கே போன போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த எந்த ஒரு உபகரணங்களும் அங்கே இருக்கவில்லை அந்த பதினேழு மில்லியன் எங்கே போனான் தெரியவில்லை அதனால் அந்த விரச்சனைகளை நான் பொதுவழிக்கு கொண்டு வந்த போது ரணிலுடைய அரசாங்கம் என்னை பத்தொன்பது நாட்கள் சிறைக்கு அனுப்பியிருந்தது அதை விட மன்னாரிலே ஒரு குழந்தை ஒரு குழந்தையும் தாயும் இறந்ததற்கு நீதி கேட்க போனதுக்காக பத்தொன்பது நாட்கள் சிறை சென்றவன் நான் அதனால் தான் மக்கள் விரும்பி நீ இங்கே நின்று கேள்வி கேட்டால் உன்னை அரசாங்கம் கொள்ளுகிறது என்றால் நீ மறுபடியும் பாராளுக்கு பாராளுமன்றத்துக்கு போ என்று சொல்லி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அனுப்பியிருக்கிறது ஆனால் இங்கேயும் வந்து இந்த கேள்வியை கேட்கின்ற போது சுகாதார அமைச்சர் சொல்லுகிறார் அது அதாவது போர்ட் சர்டிஃபிகேஷன் அவரிடம் இல்லை அதை சொல்வதற்கு கூட சுகாதார அமைச்சருடைய பிரதி அமைச்சர் சொல்லுகிறார் போர்ட் சர்டிஃபிகேஷன் இல்லை என்பதை தாங்கள் சொல்ல மாட்டோம் என்று

ஒன்றை ஏற்படுத்தி வைத்தியர்களுடைய இடமாற்றம் வைத்தியர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே அவர் அவர் மூலமாகத்தான் இயங்குகிறது அண்மையில கூட தெல்லிப்பாளையிலே ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி ஒரு முஸ்லீம் அதை திரும்பவும் சொல்லுகிறேன் ஒரு முஸ்லீம் இனத்தை சேர்ந்த ஒருவர் அந்த வைத்தியசாலையிலே ஒன்பது மணிக்கு அனுமதிக்கப்பட்டு இருபது பதினோரு மணி வரைக்கும் அந்த சுயந்தன் என்று சொல்லப்படுகின்ற என்னுடைய நண்பர்களை அந்த வைத்தியர் அவருடைய அன்றைக்கு அவருடைய டியூட்டி அந்த வைத்தியசாலையிலே எமர்ஜென்சி யூனிட்ஸ்ல இல்லை ஆனால் அவர் டயலிசிஸ் யூனிட்டிலே இணைக்கப்பட்டவர் இந்த ஜிஎம்ஓயினுடைய பெரிய ஒரு அடிவருடி தெளிவாக சொல்லுகிறேன் குருபரன் அவர்களுக்கு அடிவருடி அந்த அரு அடிவருடி அன்றைய தினம் அந்த முஸ்லீம் அம்மாவை பார்க்காததால் சண்டை பிடித்து இரவு பதினொரு மணிக்கு பிரைவேட் ஆம்புலன்ஸ்லேயே கொண்டு போய் நொதோன் மெடிக்கேர் காரில் காட்டியிருக்கிறார்கள் அந்த நோயாளியினுடைய மகன் போய் தெளிப்படை போலீஸிலே முறைப்பாடுகளை செய்த போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதன் பிறகு அவர் டிஐஜியை சந்தித்து அதுக்கு பிறகு போலீஸ் அவை வந்து சிஐடிக்கு கூட கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே அந்த ஜிஎம்ஓ என்ற அடிவருடியாக மாயிரணும் அல்லது அந்த அந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கிற நோதோம் பிரவின்ஸ் ஜிஎம்ஓயோ எங்களுடைய சுகாதார அமைச்சரோ யாருமே அதை கட்டுப்படுத்துவதாக இல்லை இவர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் அங்கே கை வைத்தால் அவர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவார்கள் என்ற ஒரு பயம் இருக்கிறது இந்த ஊழலை ஒழிப்போம் என்று வந்த நீங்கள் இதுவரை காலமே தனி ஒருத்தனாக நான் போராடுகிறேன் ஆனால் நீங்கள் இதுவரையும் இன்றைய வெளியே பார்த்தால் இன்றைய தினம் எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது அம்பாறை வைத்தியசாலை மறுபடியும் அது ஒரு முஸ்லீம் வைத்தியசாலை அம்பாறை வைத்தியசாலையிலே வைத்திய அதிகாரிகளுக்கு எதிராக ஜிஎம்ஓஏ என்று ஸ்ட்ரைக் பண்ணுகிறது அப்போது ஒரு ஒரு தொழிற்சங்கங்களிலே ஸ்ட்ரைக் பண்ணுவது பிரச்சனை இல்லை ஆனால் ஒரு ஆபிட்ரேஷன் ஒரு நெகோசியேஷன் அதுக்கு பிறகு ஒரு ஸ்ட்ரைக் ஒரு இன்ஃபார்ம் பண்ணப்பட வேண்டும் எந்த ஒன்றுமே இல்லாமல் எடுத்த வீச்சுக்கு ஜிஎம்ஓஏ வந்து இந்த இடங்களிலுமே வைத்தியசாலையிலே ஓபிடியை பூட்டுகிறது ஒரு வைத்தியசாலை நிர்வாக நிர்வாகியாக சாவச்சரி ஆதார வைத்தியசாலையிலே

அப்படியான அதாவது ஒருவன் கதைக்கிறான் என்றால் அந்த கதையை நிப்பாட்டுவதற்காக வழக்கு இருபத்தைந்து வழக்குகள் மீண்டும் கூட ஒரு வழக்கு கூட இன்று எனக்கு எதிராக இன்னமும் தீர்மானிக்க விடவில்லை நான் குறை குறையானவன் நல்லது குற்றம் என்று இந்த அடிப்படையான விடயங்களை இன்றை பார்த்தால் அம்சி அம்சியினுடைய கொலைக்கான காரணங்களை உங்களுடைய கட்சி சார்ந்தவர் என்பதால் மறைக்கிறீர்கள் வடக்கு மாநிலத்திலே இந்த அனுரகுமார் நாயக்கனுடைய அந்த ரணவிருவனுடைய பிரச்சனையை நான் திருப்பவும் நான் சிங்கரத்தில் சொல்லுகிறேன் ரணவிரு அப்பி அபிந்த கரு கருணா அப்பே ஜா दी हिතුमाකි हुවා राणविर मැරුවේ අපේ රටඉන්න අපේ ජनතාව කියनेखාව දැ මේ कෝමද මේ गोलो පवच්च करලා आ आ आ आए दැ ජनायතුम्ට මේ මඩगानවා. එතකොට ඒ එතුम्हाගේ हिදේතියන්නේ अි एक हीවराයි. இவரை வச்சே கத்தாக்கரண்டு போட்டுக்கொள்ளுங்கள் எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை காணி பிரச்சனையை எடுத்து பார்த்தால் நேற்றிய தினம் இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் நேற்று நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று நான் மனமொத்து மீண்டும் போராடி இருக்கிறோம் அந்த காணி பிரச்சனை தொடர்பான உங்களுடைய அந்த கசட்டை வாபஸ் வாங்குங்கள் என்று இருபத்தி மூணாம் தேதி நாங்கள் உங்களுடைய பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம் எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் நாங்கள் அரசாங்கத்துக்கு தமிழ் மக்கள் நாங்கள் எங்களுக்கு யார் அரசாங்கத்துக்கு வாரார்கள் என்பது பிரச்சனை இல்லை வருகின்ற அரசாங்கம் எங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுமா இருந்தால் அது உங்களுடைய அரசாங்கம் இருந்தால் உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருவோம் அவர்களுடைய அரசாங்கம் இருந்தால் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டை இரண்டாக பிரிப்பதற்கோ அல்லது இந்த நாட்டிலே பிரச்சனை ஏற்படுத்துவோம் நாங்கள் விரும்பவில்லை நாங்கள் உங்களை அன்புடன் ஆதரிக்கிறோம் இப்போதும் உங்களுடைய அரசியலை செய்யுங்கள் நாங்கள் உதவி செய்கிறோம் நாட்டிலே ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்துவதற்கும் உங்களுடைய அரசாங்கத்தை விழவிடாமல் பாதுகாக்கும் நாங்கள் உதவி செய்வோம் ஆனால் இவ்வாறான சத்தியமூர்த்தி போன்றவர்கள் கேதீஸ்வரன் போன்றவர்கள் இந்த ஜிஎம்ஓ மயூரன் போன்றவர்கள் சுயந்தன் போன்றவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள் வரும்போது தயவு செய்து நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்